கேட்குறாங்கண்டா, ஒரு கரும்பொருளின் கரும்பொருளின் தனி வெப்பநிலை இரு மடங்கினால் உயர்த்தப்படும் போது அக்கரும்பொருளின் ஓரலகு பரப்பினால் ஓரலகு நேரத்தில் கதிர்க்கப்படும் சக்தியின் அளவு என்னன்னு கேட்குறாங்க. அதாவதுடா ஒரு கரும்பொருள்ற வெப்பநிலையை டி என்ற ஒரு வெப்பநிலையை நீங்கள் ரெண்டு மடங்காக்கினீங்கண்டா ஓரலகு பரப்பில் ஓரலகு நேரத்தில் கதிர்க்கப்படுற சக்தி எவ்வளோ ஆகும்னு கேட்டிருக்காங்க. இது யார விதின்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரெப்பான்ட விதி. ஸ்டெப்பான் ஆ ஸ்டெப்பான் ஆ ஸ்டெப்பான்ட விதியா இது. இந்த ஸ்டெப்பான்ட விதி என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்களா, ஒரு சூடான கரும்பொருள் ஒன்று அலகு பரப்பினால் ஓரலகு நேரத்தில் கதிர்க்கப்படும் மொத்த வெப்ப சக்தி அப்பொருளின் தனி வெப்பநிலையின் நான்காம் அடுக்குக்கு நேர்விகித சமனாக இருக்கும். அப்போ ஒரு கரும்பொருள்ன்ற ஓரலகு பரப்பில் ஓரலகு நேரத்தில் கதிர்க்கப்படுற மொத்த வெப்ப சக்தி, ஓரலகு பரப்பில் ஓரலகு நேரத்தில் கதிர்க்கப்படுற வெப்ப சக்தி அதில் தனி வெப்பநிலைக்கு நாலரை மடங்காக இருக்குமாமா. இதான் ஸ்டெப்போண்ட விதியாக இருக்கும். இதுக்கு மாறிலி ஒன்று போடுறாங்க, இ சமன் டி ஃபோவாக இருக்கும். இதான் விகித சம, அதாவது விகித சமத்துவ மாறிலி என்ற ஒரு மாறிலி போட்டு தான் சமப்படுத்தியிருக்காங்க. இப்போ இதுக்கு கணக்குக்கு வந்தோம்டா, முதலாவது இ நேர சமன் என்னவா இருக்கும், டி ஃபோவாக இருக்கும். அடுத்த இ டூ என்னவா இருக்கும், நேர சமன் என்னவா இருக்கும், டூ டீன்ற நாலாம் அடுக்காக இருக்கும். அப்போ நாங்கள் இ டூவங்கள் ஈயை போட்டோம்டா இ டூ எவ்வளவு, ரெண்டரை நாலாம் அடுக்கு, இது ரெண்டாலே நாலாம் அடுக்கு பெருக்கப்படும். அதாவது ரெண்டு நாலு டி நாலாம் அடுக்குங்கள் டி நாலாம் அடுக்கு, ஈக்கு நாலு தானே. அப்போ இந்த டி நாலு டி நாலு வெட்டுவோம். இப்போ நம்ம ரெண்டரை நாலாம் அடுக்கு எதுன்னு கேட்டிங்கன்னா இ டூ சமன் பதினாறு, ஈர நாலு ரெண்டு நாலு தடவை போட்டு பாருங்க, ஈர நாலு நாலு ரெண்டு எட்டு ரெண்டு பதினாறு, அப்போ பதினாறு ஈயா இருக்குது. அப்போ எத்தனை மரங்கள் அதிகரிக்கும்னு கேட்டிங்கன்னா பதினாறு மடங்கினால் அதிகரிக்கும். இது ஸ்டொப்பண்ட விதி. அதாவது ஓரலகு பரப்பில் ஓரலகு நேரத்தில் கதிர்க்கப்படுற வெப்ப சக்தியானது தனி வெப்பநிலையில் நாலு மடங்காக இருக்கும். டிரெக்டாக இவங்க கேட்டிருக்காங்களா? அப்போ அதனால் சமன்பாடு போட்டேன் ரெண்டுக்கும். இது டீயாக இருக்கும்போது இது டூ டீயாக இருக்கும்போது அப்போ இதில் நாலு மடங்கு பதினாறு மடங்கு ஆயிரும்.